வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மகரம் லக்னம் மகரம் ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் உங்களுடைய ராசிநாதன் ராசியாதிபதி சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு வக்ர நிலையில் இதுவரையில் உங்களுக்கு பல்வேறான பாடங்களை கற்றுக் கொடுத்துக் கொண்டிருந்தார். இந்த சனி உங்களுக்கு தனஸ்தானதிபதி. எனவே கடந்த காலங்களில் உங்களுடைய குடும்ப வருமானத்தில் பல்வேறான தடைகளை நீங்கள் சந்தித்து இருந்திருப்பீர்கள். நீங்கள் கொடுத்த பணத்தை எவரும் திருப்பிக் கொடுக்காமல் உங்களை கஷ்டப்படுத்திக் கொண்டிருந்திருப்பார்கள். உங்களுக்கு பணம் கடனாக கிடைப்பதும் அரிதாக இருந்திருக்கும். உங்களுடைய பொருளாதார நெருக்கடியில் இருந்திருக்கும். கடந்த காலங்களில் நீங்கள் பேசக்கூடிய பேச்சு அடுத்தவர்களுக்கு பிடிக்காமலும் எரிச்சலை உண்டாக்கக்கூடியதாகவும் இருந்திருக்கும். நீங்கள் கொடுத்த வாக்குகளை காப்பாற்றுவதற்கு முடியாமல் தலை குனிந்து அவமானப்பட்டு நொந்து நூலாய் போயிருந்திருப்பீர்கள். இவ்வாறான மேலும் பல விதமான பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்த உங்களுடைய ராசிநாதன் ராசியாதிபதி சனி இப்போது வக்ரகதியிலிருந்து நிவர்த்தி ஆகி நேர்கதிக்கு வந்துள்ளார். இந்த சனி வக்ரம் நிவர்த்தி ஆகி நேர்கதியிலிருப்பது மகரம் லக்னம் மகரம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடியதாக அமைகிறது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மகரம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனியின் தாக்கம் அதிகமிருக்காது. ஏனெனில் உங்களுக்கு ராசியாதிபதி சனி. ராசியாதிபதி தன்னுடைய ராசிக்கு எப்போதும் கெடுதல் செய்ய மாட்டார். நாம் பெற்ற குழந்தைகள் ஏதேனும் சேட்டைகள் செய்தாலும் தவறுகள் செய்தாலும் நாம் பொறுத்து கொண்டு கண்டிப்பாக தண்டனைகள் கொடுக்க மாட்டோம். அதை போலத்தான் சனி உங்களுக்கு ராசியாதிபதியாக இருப்பதால் உங்களுக்கு தண்டனைகளை தரமாட்டார். நமது குழந்தைகளுக்கு அவர்கள் செய்வது தவறு என்பதை உணர்த்தத்தான் செய்வோமே தவிர அதற்கு தண்டனைகளை வழங்குவதை தவிர்ப்போம். அதே போலத்தான் சனியும் நீங்கள் செய்யக்கூடிய தவறுகளை உணர்த்தி புரிய வைப்பாரே தவிர உங்களுக்கு அதிக அளவிலான பாதிப்புகளை தண்டனைகளை வழங்க மாட்டார். ஆக கடந்த காலங்களில், அதாவது அவர் வக்ரநிலையிலிருந்த காலங்களில் உங்களுடைய தவறுகளை உங்களுக்கு உணர்த்தி இருப்பார். சனி தன்னுடைய சொந்த ராசியை வாழ வைப்பார். பொதுவாக சனி நல்ல நிலையில் இருக்கும்போது இருக்குமிடத்தை வாழ வைப்பார் என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் கருத்தாகும். என்பது மட்டுமில்லாமல் மகரம் அவருக்கு சொந்த வீடு என்பதாலும் மகரம் ராசிக்காரர்களுக்கு சனி ராசியாதிபதி ராசிநாதன் என்பதாலும் இந்த சனி வக்ரநிவர்த்தி காலகட்டங்களில் சனியால் உங்களுக்கு கெடுபலன்கள் அதிகம் இருக்காது. ஆக இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய உங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய தன்மையில்தான் இயங்குவார். வக்ரகதி நிவர்த்தியான இந்த சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான கும்பத்தில் அமர்ந்துள்ளார். இந்த கும்பம் என்பது காலபுருஷனுக்கு 11வது இடமாகும். இந்த 11வது இடம் என்பதில் லாபஸ்தானமாகும். ஆக சனி உங்களுடைய குடும்ப வருமானங்களை லாபத்தின் மூலமாக அதிகப்படுத்துவார். உங்களுக்கு பணவரவுகள் தனவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். மேலும் உங்களுடைய பேச்சுத் திறமை இந்த தருணத்தில் அதிகரிக்கும். நீங்கள் உங்களுடைய வார்த்தைகளை இனிமையாக கையாண்டு அடுத்தவர்களை கவர்ந்து இழுத்து உங்களுடைய காரியங்களை எளிதில் சாதித்து வெற்றி பெறுவீர்கள். இந்த காலகட்டங்களில் சனி வக்ரநிலையில் இருக்கும்போது உங்களுடைய குடும்பத்தில் வாழ்க்கை துணைக்கு இடையே இருந்து வந்த கசப்பான நிகழ்வுகள் மறைந்து மகிழ்ச்சி சந்தோஷம் குதூகுலம் பெருகும்.
மேலும் இந்த சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்திலிருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகம் ஸ்தானத்தை பார்க்கிறார். அதாவது மேஷம் ராசியை பார்க்கிறார். சனி தன்னுடைய பரிபூரணமான பார்வையால் உங்களுடைய ராசிக்கு சுகம்ஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு சுகபோகங்கள் அதிகரிக்கும். அதாவது உங்களுடைய மனம் மகிழ்ச்சியடையுமளவிலான எல்லா விதமான காரியங்களிலும் உங்களுக்கு சித்தி கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு இன்பமான சூழ்நிலைகள் உருவாகும் என்பதை இந்த சனி உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த சனியின் பார்வையால் அருளால் நீங்கள் வீடு நிலம் சொத்து பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டிவாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மன மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மேலும் பழைய வண்டிவாகனங்கள் அதாவது உங்களிடம் இருக்கக்கூடிய பழைய பொருள்களை விற்றுவிட்டு புதிய தொழில்நுட்பத்தில் உருவாக்கப்பட்ட சொகுசான பொருள்களை வாங்கி சுகபோகங்களை அனுபவிப்பீர்கள். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடம் என்பது தாயாரை குறிக்கக்கூடியது என்பதால் இந்த தருணத்தில் ஆயுள்காரகன் சனி உங்களுடைய நான்காம் இடத்தை பார்ப்பதால் உங்களுடைய தாயாரின் உடல் உபாதைகள் குறைந்து மறைந்து ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்தை உங்களுடைய ராசியாதிபதி சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனம்ஸ்தானத்திலிருந்து பார்ப்பதால் பணவரவு அதிகரித்து உங்களுக்கு பணம் மழை பொழியும். மேலும் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தையும் இந்த சனி பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடம் என்பது ஆயுள் ஸ்தானம். இந்த ஆயுள்ஸ்தானத்தை ஆயுள்காரகன் சனி பார்க்கிறார். கோச்சார ரீதியாக ஆயஸ்தானத்தை ஆயுள்காரகன் பார்த்தாலோ ஆயுஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலோ ஆயுள்காரகன் தசா நடந்து கொண்டிருந்தாலோ உங்களுடைய ஆயுள் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும் என்பது ஜோதிட மூலநூல் விதியாகும். எனவே இந்த காலகட்டங்களில் மகரலக்னம் மகரம் ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் ஆயுள் பங்கம் எதுவும் ஏற்படாது. ஆக தனஸ்தானதிபதி சனி தனஸ்தானத்தில் இருந்து கொண்டு உங்களுக்கு சுகபோகங்களை கொடுப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய உடல் ஆரோக்கிய அபிவிருத்தியையும் கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் இந்த சனியின் பார்வையால் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொள்வீர்கள். இவ்வாறாக இந்த சனியின் நிலைப்பாடுகளை நன்றாக கவனித்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அதற்கு ஏற்றாற்போல் நடத்தினால் நிச்சயமாக வாழ்க்கையில் பிரம்மாண்டமான வெற்றிகளை அடைய முடியும். சனி எந்த ஸ்தானத்தில் இருக்கிறார், சனி எந்த மனையை பார்க்கிறார் என்ற கோச்சார ரீதியாக பார்ப்பதும் தசா புத்திகள் ரீதியாகவும் சனியின் நிலைப்பாடுகளை அறிந்து கொள்ளுதல் மிக மிக அவசியமாகும். மேலும் இந்த சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்திலிருந்து கொண்டு தன்னுடைய 10ஆம் பார்வையால் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். தனஸ்தானதிபதி தனஸ்தானத்தில் நேர்கதியில் அமர்ந்து கொண்டு லாபஸ்தானத்தை பார்ப்பது அளப்பரிய மேன்மையான விஷயமாகும். இவ்வாறான சனி என்கிற கிரக அமைப்பு கிடைப்பதற்கு நீங்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். எனவே இந்த சனி வக்கர நிவர்த்தி காலகட்டங்களில் மகரம் லக்னம் மகரம் ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் உங்களுடைய பணம் தனம் வரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். இதன் மூலமாக உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவருடனும் நீங்கள் குதூகூலத்துடன் இருக்கலாம். சனி கர்மகாரகன். இந்த கர்மகாரகனான சனி இந்த தருணத்தில் உங்களுக்கு நீங்கள் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை உணர்த்தும். என்பது மட்டுமில்லாமல் இந்த சனியின் கோல்சார ரீதியான ஜாதக ரீதியான தன்மையை உணர்ந்து கொண்டு நீங்கள் செயல்பட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் அபாரமான உச்சநிலையை பெறலாம்.
இந்த தருணமானது உங்களுக்கு சனிபகவான் எல்லா வகையிலும் பக்க பலமாக இருப்பார். இந்த சனி உழைப்பு வேலை தொழில்காரகனாகும். எனவே இவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணவரவுகள் தனவரவுகள் அதிகரிப்பதற்கு பல்வேறான வாய்ப்புகளை உண்டாக்குவார். அதாவது வேலையில்லாமல் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலையில் பதவியுயர்வுகள் வருமான உயர்வுகள் கிடைக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழில் அபிவிருத்தி அடைந்து வருமானங்கள் அதிகரித்து லாபங்கள் பெருகும். இந்த மாதிரியான வேலை தொழில் போன்ற எல்லா விஷயங்களிலும் நீங்கள் அதிக அளவிலான உழைப்பை போடுவதற்கான பலத்தை உங்களுக்கு இந்த சனிபகவான் அருள்வார். சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் ஸ்தானத்திலிருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகம் ஸ்தானத்தை பார்க்கிறார். சுகம்ஸ்தானம் என்பது உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாகும். ஆக இந்த தருணத்தில் காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் சம்மதத்தோடு காதல் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் பெருமளவு உள்ளது. என்பது மட்டுமில்லாமல் திருமண வயதில் உள்ள வெகுகாலங்களாக திருமணம் ஆகாமல் தடைகளை சந்தித்துக் கொண்டிருந்த மகரம் லக்னம் மகரம் ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த தருணத்தில் நல்ல வரன் கைகூடி திருமணம் நடந்து குடும்பஸ்தினர்களாக மாறுவார்கள் என்பதை இந்த சனி உறுதிப்படுத்துகிறார். மேலும் திருமணமான தம்பதிகளுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய குழந்தை பேறு கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் இந்த சனி கொடுப்பார். மேலும் சனி உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் இருப்பதால் உங்களின் குழந்தைகளுடைய கல்வி தரம் சிறப்பாக இருக்கும். ஆக ஒட்டுமொத்தத்தில் இந்த சனி வக்ரநிவர்த்தி காலகட்டமானது மகரம் லக்னம் மகரம் ராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் கோல்சார ரீதியாக எல்லா விதத்திலும் நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய நிலையில் உள்ளார். மேலும் இந்த சனி பகவானால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நற்பலன்களை மேம்படுத்திக் கொள்ளவும் முழுமையாக அருமையாக அனுபவிக்கவும் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள். சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வழிபடுதல் நல்லது. அதாவது சனிக்கிழமை அன்று சனி ஓரையில் எள்ளு விளக்கு ஏற்றி இல்லையெனில் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி சனி பகவானை வழிபாடு செய்தல் சிறப்பாகும். மேலும் திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபாடு செய்து வந்தால் நீங்கள் இதுவரையிலிழந்த அனைத்தும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இழந்தவைகளை காட்டிலும் பன்மடங்கு அதிக அளவில் உங்களுக்கு கிடைக்கும். பிரம்மனின் பதவி முருகனால் பறிக்கப்பட்டபோது அவருக்கு மீண்டும் இழந்த பதவியை கொடுத்து படைக்கும் தொழிலை அவருக்கு ஈஸ்வரன் கொடுத்து அவருடைய குற்றங்களை களைந்த இடம் இந்த திருநள்ளாறு ஸ்தலம். எனவே இந்த திருநள்ளாறு ஸ்தலத்திற்கு சென்று நீங்கள் வழிபட்டால் நீங்கள் இழந்த உங்களுடைய கௌரவம் புகழ் பெயர் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு கீர்த்தி அனைத்தும் உங்களுக்கு அதிகரிக்கும்.